அனைவருக்கும் வணக்கம். ஹலோ எவ்ரிவன். வாயில் வச்சதுமே கரைஞ்சி போகிற மாதிரி சூப்பர் டேஸ்டியாக அசோகா அல்வா. நான் சொல்கிற டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் ஃபாலோ பண்ணி செஞ்சிங்கன்னா ரொம்பவே அருமையாக வரும். இது எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போமா? ரெசிபி பண்ணுறதுக்கு ஒரு டம்ளர் அளவு பாசிப்பருப்பு எடுத்திருக்கேன். ஒரு டம்ளர் அளவு பாசிப்பருப்பு எடுக்கிறோன்னா அதே அளவு சர்க்கரை எடுத்திங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். ஸோ வந்து ஃபஸ்ட்டு ஒரு டம்ளர் அளவு பாசிப்பருப்பை பேனில் சேர்த்து நல்லா வறுத்துக்கலாம். கலர் வந்து கொஞ்சம் டார்க் ப்ரௌனாக மாறணும். அதே அளவுக்கு நம்மளுக்கு நல்ல வாசனை வரணும். அதுதான் கரெக்டான பக்குவம். நீங்கள் எவ்வளோ நல்லா வறுக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு நல்லாயிருக்கும். இல்லைனா வந்து உங்களுக்கு ஒரு பச்சை வாடை வரும் அந்த ஹல்வாவில். அடுத்தது வறுத்ததை நல்லா வாஷ் பண்ணிக்கலாம். 2-3 வாட்டி நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அது ஊற வைக்க வேண்டாம். அப்படியே வந்து குக்கரில் சேர்த்துட்டு நீங்கள் எவ்வளோ பருப்பு எடுக்கிறீங்களோ அதுக்கு ஒரு 2 மடங்கு அளவு தண்ணி சேர்த்துக்கணும். நான் ஒரு டம்ளர் பருப்பு எடுத்துருக்கனால 2 டம்ளர் அளவு தண்ணி சேர்த்து குக்கர் மூடி போட்டு மூடி நல்லா ஒரு 4லேருந்து 5 விசில் விட்டுடலாம். நல்லா குழஞ்சி வரணும், அது ரொம்ப முக்கியம். இப்போ 5 விசில் முடிஞ்சு விசில் ரிலீஸ் ஆனதுக்கப்புறமா ஓப்பன் பண்ணி பார்த்தோம்னா நல்லா குழஞ்சி வெந்திருக்கு. இதை நீங்கள் அப்படியே கரண்டி வச்சு மசிச்சும் செய்யலாம். அது மாதிரியும் பண்ணாலும் நல்லாயிருக்கும். பட் நான் வந்து நல்லா ஸ்மூத்தாக வரணுன்றதுக்காக மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சிக்க போகிறேன். கொஞ்சமாக தண்ணி வேணும்னா விட்டு நல்லா மையாக அரைச்சி கொண்டு வந்துடலாம். தண்ணியாக இருக்கக்கூடாது, நல்லா திக்காக இருக்கணும் இது. ஸோ அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டு அப்படியே வச்சுக்கலாம். செய்யும்போது யூஸ் பண்ண வேண்டியதாக அது அப்படியே இருக்கட்டும். அடுத்தது இப்போ ஒரு பேனில் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவு நெய் சேர்த்துக்கலாம். 3 குழிக்கரண்டி அளவு நெய் சேர்த்துக்கிட்டு இதில் ஒரு கைப்பிடி அளவு முந்திரி சேர்த்து நல்லா பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கலாம். முந்திரி வந்து உங்கள் விருப்பம் தான், நீங்கள் எவ்வளோ வேணும்னாலும் சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா வறுப்பட்டதுக்கப்புறமா இதை எடுத்து ஒரு தட்டில் மாற்றிட்டு இது அப்படியே இருக்கட்டும். இப்போ இதே பேன்லேயே அதே நெய் வேணும்னா இன்னும் கொஞ்சம் நெய் சேர்த்துக்கலாம். இந்த நெய்லேயே ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவு கோதுமை மாவு சேர்த்துக்கலாம். சிம்லேயே வச்சு பொறுமையாக நல்லா அடி பிடிக்காத மாதிரி நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இந்த கோதுமை மாவுடைய பச்சை வாசனை போய் நல்ல மணம் வரும். அந்த அளவுக்கு நல்லா வறுப்பட்டதுக்கு அப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருக்க பாசிப்பருப்பு பேஸ்ட்டை இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்துக்க வேண்டியதான். இப்போ நல்லா எல்லாம் கோதுமை மாவு இந்த பேஸ்டெல்லாம் நல்லா கலந்து வர அளவுக்கு சிம்லேயே வச்சு தான் நீங்கள் வந்து கலந்து கொடுக்கணும். நல்லா கலந்து கொடுத்து எல்லாம் கொஞ்சம் பச்சை வாசனை போய் நல்லா வெந்து எல்லாம் ஒன்று சேர்ந்து வரும். அந்த ஸ்டேஜில் தான் சர்க்கரை சேர்க்கணும். ஃபஸ்ட்டே சேர்த்திங்கன்னா உங்களுக்கு சரியாக இருக்காது. ஸோ ஒரு 2 நிமிஷம் நல்லா இப்படி மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா எல்லாம் ஒன்று சேர்ந்து வரும். இது கூடயே வந்து மிக்சி ஜாரில் கொஞ்சமாக தண்ணி விட்டு அலசி அந்த தண்ணியை சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு கலந்து கொடுத்துக்கிட்டே இருக்கணும், இல்லைனா அடி பிடிக்கும். இந்த அளவுக்கு திக்காக எல்லாம் ஒன்று சேர்ந்து வந்ததுக்கு அப்புறமா ஒரு டம்ளர் அளவு சர்க்கரை சேர்த்துருக்கேன். சர்க்கரை சேர்த்து நல்லா கலந்துட்டு எல்லாம் மிக்ஸ் ஆகி சர்க்கரை மெல்ட் ஆகி வர அளவுக்கு கலந்து கொடுத்துட்டே இருக்கணும். சர்க்கரைலாம் நல்லா மெல்ட் ஆகி எல்லாம் ஒன்று சேர்ந்து வந்ததுக்கப்புறமா ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு நெய் சேர்த்து நல்லா கலந்து கொடுத்துக்கலாம். எந்த ஸ்வீட் செய்கிறதா இருந்தாலும் அதில் கொஞ்சமாக உப்பு சேர்த்திங்கன்னா உங்களுக்கு ஸ்வீட்னஸ் கரெக்டாக தெரியும். இல்லைனா இனிப்பு பத்தாத மாதிரியே இருக்கும். அதனால் ஒரு பிஞ்ச் அளவு உப்பு சேர்த்து திரும்பவும் நல்லா கலந்துட்டு நம்ம வறுத்து வச்சுருக்க முந்திரியும் இதில் சேர்த்துட்டு கடைசியாக இதில் ஒரு பிஞ்ச் அளவு ஏலக்காய் பவுடர் சேர்த்துருக்கேன். நீங்கள் ஏலக்காய் இடித்து கூட சேர்த்துக்கலாம். நான் பவுடர் பண்ணி வச்சுருந்ததுனால அதை அப்படியே சேர்த்து எல்லாத்தையும் நல்லா கலந்துட்டு கடைசியாக இன்னும் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு நெய் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்துட்டிங்கன்னா உங்களுக்கு ஒன்று சேர்ந்து பேனில் ஒட்டாமல் வரும். அதுதான் கரெக்டான பக்குவம். ஸோ நல்லா ஒட்டாமல் வந்ததுக்கப்புறமா ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு எடுத்து சூடாக சர்வ் பண்ணிங்கன்னா சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். நான் சொன்ன இந்த டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸோடு நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பர்ஃபெக்டாக கடைகளில் கிடைக்கிற மாதிரியான டேஸ்ட்டில் கிடைக்கும். அட்டகாசமான சுவையில் இருக்கக்கூடிய இந்த அசோகா அல்வாவை நீங்களும் நிச்சயமாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அப்படி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.